கனவு காண்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு என்றும், ஆனால் இங்கு தாமரை மலரவே மலராது என்றும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி தெரிவித்தார். சென்னை திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி கே பழனிசாமி இல்ல திருமண விழாவில் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு திருமாங்கல்யத்தை எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி எம்பி, நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் திமுகவுக்கு மட்டும்தான் உள்ளது என்றார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று சட்டசபை வளாகத்தில் செங்கோல் வைப்போம் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த கனிமொழி எம்பி, கனவு காண்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு என்றும், ஆனால் மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் கனவு நிறைவேறாத கனவு என்றும் தெரிவித்தார். மேலும் இங்கு தாமரை மலரவே மலராது என்றும் தெரிவித்தார்.
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான். எல் முருகனா? சரி, பரவாயில்ல, அவர் ஆசைப்படுறாரு, சொல்றாரு. கனவு காண்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கு. நிறைவேறாத கனவு தாமரை இங்க மலராது.